ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்துக் கொண்டு இருக்கின்றார். என்னப்பா அவர் என்ன சொல்ல போகின்றார் என்றுதானே கேட்கின்றாய். இதை முழுமையாக கேள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றும் பரம ரகசியத்தை நான் சொல்ல போகின்றேன். அப்பா, என்னுடைய பிரச்சனையை எப்பொழுதுதான் தீர்த்து வைப்பீர்கள்? எனக்கான வாழ்க்கையை எப்பொழுதுதான் கொடுப்பீர்கள்? நான் எப்பொழுதுதான் சந்தோஷமாக இருப்பேன் என்று கேட்டாய் அல்லவா? அதனால்தான் ஒரு தீர்வை தேடி வந்துவிட்டேன். உன்னுடைய துணை மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றார். அந்த மன மகிழ்ச்சியுடன் அவர் உன்னை தேடி வரப்போகின்றார். உனக்கு ஒரு நல்ல செய்தியை கூறப்போகின்றார். இனி உன்னோடு தான் வாழ்வேன் என்று அவருடைய வாயால் கூறப்போகின்றார். இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்தியும் கொண்டு இருக்கின்றார். ஆனால் சொல்ல கொஞ்சம் தயக்கம் வந்துவிட்டது. இப்பொழுதே உன்னுடைய துணை உன்னை தேடியும் நாடியும் வருவார். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நான் ஒன்று சொல்கின்றேன் கேள். கடந்த காலத்தை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். முக்கியமாக கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே தங்கமே, பயம்தான் வரும். இந்த நிமிடம் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதுதான் உண்மை. நிச்சயம் உன்னுடைய துணை உன்னோடு இணைந்து வாழ்ந்து ஆக வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டார். அதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன். எப்பொழுதும் உன்னை நான் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். இந்த அப்பாவின் ஆசையோடு அனைத்து நன்மைகளும் மங்களங்களும் உன்னுடைய வீட்டில் உருவாகும். நீ எதிர்பார்த்த செல்வம் அனைத்தும் உன்னை வந்து சேரும். சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.